புருஷனுடைய ஆதரவு இல்லையே, நம்ம தனிமையா இருக்கிறோமே, இந்த இடத்துல புது தெருல இருக்கிறா, இந்த இடத்த விட்டு நம்ம வெளியே போனா நம்ம பிள்ளைங்களுக்கு ஆதரவு இல்லையே, பாதுகாப்பு இல்லையே. நம்ம ஏதாவது நினைச்ச நேரம் வேலைகளுக்கு போவோம், அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வேலை வந்த பேஷண்ட்டுக்கு அட்டெண்டரா போவான். நானும் அதே வேலை தான் பாக்குறேன். எனக்கு ஐம்பத்தொன்பது வயசாகுது. நான் என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் அவளுக்கும் பண்ணலாம் தான் இருக்கேன். ஒரு மூணு மாசமாக வீட்டுல இருந்து இல்லையா, என் அழுகால திட்டி விட்டுட்டேன்.
சரி சரி.
என்னை இந்த மாதிரி வேண்டான் இருக்கலாம், அவனை கல்யாணம் கட்டிட்டு வேண்டாண்டியம்மா, அது சும்மா எங்களை வீட்டுக்குள்ள வச்சு தாலி கட்டி விட்டான் பிள்ளைய.
ம் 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 சரி சரி சரி.
வேண்டாண்ட பொண்ணு. நான் கொஞ்சம் குமரெல்லாம் ரொம்ப திட்டி விட்டேன். அந்த திட்டுலாம் வச்சுக்கிட்டு எல்லாரும் என்ன சொன்னாங்களோ தெரியாது.
ம்
காமந்துக்குள்ள அவளுக்கு ஒரு பெரிய போர் நடந்துகிட்டு இருக்கு. இவளை விட்டு வெளியே காலி பண்ணிடணும், இவ பூ தாய் இல்லாம இருக்கிறா, இது இல்லாம இருக்கிறா, பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இப்படி இருக்கிறா, நீங்க என்ன நடக்குதுன்னு தெரியல.
ஓஹோ.
இன்னைக்கு அவசரமா அதை விட பேசுறேன். எம்மா, இந்த தெருவுல பிறந்து இந்த தெருவுல பிறந்து வளர்ந்த ஒரு புள்ள மாதிரி இந்த தெருவுல பிறந்தாமா இப்படி எல்லாரும் ஒதுக்குறீங்களே, எல்லாரும் ஒதுக்கணும். யார்கிட்ட போவான்? ஆண்டவனு எங்க மேல இறக்கம் இல்லையா? இந்த இறக்கமே பட மாட்டாரான்னு நான் எப்பவுமே மன துன்பம் வந்தா நான் இங்கதான் பேசுவேன் Cross Tv ல. அவன் நாம அப்ப இருந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கேன், எங்க லைன் கிடைச்சி கிடைக்கணும்.
ம்
ஆனா கடவுள் அவனுடைய போராட்டத்தை விடுதலை கொடுக்கணும். அதுக்கு உங்க மூலியமா ஆண்டவர் நீங்க செபிக்கிற செப்ப தாங்கணும். அவளுக்கு ஒரு வீடு கிடைக்கணும். இல்லைன்னா அந்த இடத்துலயே ஒரு ஆண்டவர் அந்த வீட்டு ஓனருக்கு மன இறக்கத்தை கொடுத்து அந்த இடத்துல இருக்க வைக்க, அந்த பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு பத்து வயசு பையனையும் அஞ்சு வயசு பொம்பளை பிள்ளைய வச்சுக்கிட்டு எங்க போக போறோம்னு முழிச்சுக்கிட்டு இருக்கான்.
ம்
என்னால சொல்ல முடியல. நான் ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுக்கேன். பக்தி இல்ல, பக்தி இருக்கா என்னன்னு தெரியாது. கடவுளே, இந்த மாதிரி சோதனைக்குள்ள நீ என்ன பேசவும் மாட்டேங்க. என்ன பேசுனா கூட நான் ஏதாவது எங்கேயும் வீடு பார்த்து கொடுத்துருவேன். அவன் தனியா போறவளுக்கு வீடு கொடுக்க மாட்டேங்க. என்ன செய்ய தெரியல. நீங்க ஆண்டவர்ட்ட போய் வைங்க, விண்ணப்பத்தை அவங்கள்ட்ட வச்சுட்டேன். உங்களோட பிரார்த்தனை தான் எங்க பிள்ளைங்களுக்கு தாங்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பாமா, நான் ப்ரேயர் பண்றோம். நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வார். இல்லைன்னா இன்னைக்கு இல்லைங்க லைன் கிடைச்சு நீங்க கால் பண்ணிருக்க முடியாது நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஜெபிக்கிறது எப்படின்னா, ஆண்டவரே யாருக்கு நீர் பதில் தரணுமோ அவங்க கால் பண்ணட்டும், அப்படிதான் நான் ஜெபம் பண்ணிட்டு வந்திருக்கிறேன்.
கண்டிப்பா.
அதனால நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதம் செய்வாருன்னு நான் விசுவாசிக்கிறேன். இப்ப சேர்ந்து ஒரு ஜெபம் பண்ணிடுவோமா? பரலோக பிதாவே, அருமையான சகோதரிக்காக ஜெபிக்கிறோம் அப்பா. அருமை தாயாரை கர்த்தர் பலப்படுத்துவீராக. ஆண்டவரே, மனதிலே காணப்படுகிற வேதனைகள், ரணங்கள் இவைகளை மாற்ற என் தேவனால் கூடும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும். ஆண்டவரே, உமக்கு மறைவானது எதுவும் இல்லை, உமக்கு ரகசியமானது எதுவும் இல்லை. இந்த வழி நடத்துதல் ஆண்டவரே ஏன் இப்படி இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் உமக்கு தெரியும்.
உமக்கு தெரியும். ரோமர் எட்டு இருபத்தி எட்டின் படி அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்புகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று அறிந்திருக்கிறோம். அந்த வார்த்தையின்படியாக உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நன்மைக்கு ஏதுவாக என் தேவன் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நன்மைக்கு ஏதுவாக செய்யும் ஆண்டவரே. எல்லா தடைகளை மாற்றும், வேதனைகளை மாற்றும் ஆண்டவரே. பிள்ளைகளுக்கு அடுத்த காரியங்களிலும் இந்த வீட்டின் காரியத்திலும் கர்த்தர் ஒரு அற்புத வாசலை திறக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய கரம் இந்த நேரத்திலே உம்முடைய பிள்ளையினுடைய குடும்பத்தை தொடுவதாக இப்பொழுது. ஷேகராதோலா மௌராபா ரிம கதரிமாலா ஷேலாரி அந்தரவா ஒரு பெரிய விடுதலை தாரும். இன்றைக்கு உம்முடைய பிள்ளை இதற்குரிய பதிலை பெற்றுக் கொள்வார்களாக என்று ஜெபிக்கிறேன்.
ஆமென்.
பதிலை பெற்றுக் கொள்வார்களாக ஆண்டவரே. ஸ்தோத்திரம். மன அங்கலாய்ப்புகளின் மத்தியிலே ஆண்டவரே, மனிதர்கள் பிற மனிதர்கள் எதையாவது செய்வார்கள், யாரிடத்திலேயாவது பேசுவார்கள். ஆனால் நாங்கள் உம்மிடத்தில் மாத்திரம் பேசுகிறோம், உம்மை மாத்திரம் நோக்கி பார்க்கிறோம். நீர் சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய். இந்த வார்த்தையின்படி கூப்பிடுகிறோம், நீர் விடுவித்து உம்முடைய பிள்ளைகளை மகிமைப்படுத்து, ஆசீர்வதி.
ஆமென்.
அந்த இடத்திலே தலை நிமிர்ந்து நிற்கச் செய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே. ஆமென், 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 ஆமென்.
பையனும் பேச மாட்டா, என் என் பொண்ணும் பேச மாட்டா. அது எல்லாரும் அவங்கள்ட்டையும் பகையாளி, எங்கிட்டையும் பகையாளியா இருக்கிறாங்க. நான் யார்கிட்ட ஒப்பு கொடுப்பேன்? அவர்கிட்ட ஒப்பு கொடுக்க முடியும். அவர் தானே பூமிக்கு கொண்டு வந்தாரு எங்களை.
ம்
யார்கிட்ட ஒப்பு கொடுக்க முடியும்? Thanks brother.
கண்டிப்பா நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேம்மா, கண்டிப்பா ப்ரேயர் பண்ணிக்கிறேம்மா.
கண்டிப்பா பிரதர்,
God bless you.
thanks brother.
ஸ்தோத்திரம்மா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, மனிதர்கள் இந்த உலகத்திலே வித்தியாசமாய் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அது இந்த காலத்துல பாத்தீங்கன்னா முன்காலத்தை போன்ற ஒரு சுபாவ அன்பு இல்லை. வேதம் சொல்லுகிறது சுபாவ அன்பு அற்றவர்கள் என்று சொல்லி. அநேக பிரிவினைகள் குடும்பங்களிலே, கணவன் மனைவி, பெற்றோர் பிள்ளைகள் பிரிவினைகள், வயது முதிர்ந்தவர்களை கவனிக்க தவறுகிற ஒரு சந்ததி வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஆனால் கர்த்தர் அப்படி அல்ல, உங்களை கைவிட மாட்டார், ஒருபோதும் உங்களை கைவிட மாட்டார். அவர் செய்ய நினைத்ததை உங்கள் மூலமாய் செய்து முடிப்பார். ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலே இந்த பிரார்த்தனை நேரம் நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ளுகிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் நிச்சயமான பதில்களை தருவார். பிரைஸ் லார்ட். உங்கள் பிரார்த்தனை நேரம்.
ஆ சொல்றேன்.
ஸ்தோத்திரமா சொல்லுங்க.
சீதா பேசுறேன், ராம்ல இருந்து.
எங்கம்மா?
ஆ நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கம்மா. எங்க இருந்து பேசுறீங்க?
ராம்நகர்.
ராம் நகர். சொல்லுங்கம்மா.
ஆ தென்காசி மாவட்டம்.
சரி சரி சரி, சொல்லுங்கம்மா.
இடம் பிரச்சனை
இட பிரச்சனையா?
ஆனா போன் பண்ணல எனக்கு.
ஓகே ஓகே ஓகே, சரி சரி சரி. உங்க அண்ணனுடைய காரியம், உங்க அண்ணன் காரியம் தானே?
ஆமா.
சரி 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 சரி, ஞாபகம் இருக்கு. ஜெபம் பண்றேன்.
ஆ
நிச்சயமா ஆண்டவர் வாசல் திறப்பார், தடைகளை மாற்றுவார், நியாயத்தை செய்கிற தேவன்.
ஆ ஆ ஆ சரியா
சரியா? ஆமா, உறுதியா பிடிச்சு கொள்ளுங்க. அதாவது நமக்கு பதில் வேகமா கிடைக்கிறது நல்லது.
ஆ
ஆனால் பதில் தாமதமாச்சுன்னு சொன்னா ஜெபத்தை கூட்டணும்னு அர்த்தமே தவிர ஆண்டவர் பதில் அளிக்கவில்லை என்ற அர்த்தம் கிடையாது.
ஆ
அதனால ஜெபத்தை கூட்டுங்க. நானும் ஜெபத்தை கூட்டுறேன், ஞாபகம் இருக்கு, உங்களுக்காக ஜெபிச்சுட்டு தான் இருக்கிறோம்.
ஆ ஆ
நிச்சயமா கர்த்தர் ஒரு அற்புதம் செய்வார்.
ஆ சரியா. ரெண்டு வருஷம் தாண்டியா வீடு மழை வீடு பூரா ஓய்வா பணம் கல்யாணம் முடிச்சிட்டு.
சரி
அது கொடுக்க வீடு கட்டணும், மூணு பேரும் கல்யாணம் முடிக்கணும். அப்பா அம்மா வயசாக உடம்பு சரியில்லை படுத்துருக்குது.
சரி.
அது அண்ணன் கொடுக்கணும், அதே வசதியாக கொடுக்கணும். எந்த எந்த பாடு படுத்தான் நல்லா இருக்கக்கூடாதுன்னு படுதான்.
ம் ம்
ஐம்பத்தி இருபத்தி ரெண்டு இடத்துல எழுதி வச்சுட்டான். எழுதி பரமாறு மாட்டை கட்டிட்டு வட்டி நடத்திருக்கான்.
சரி.
நாங்கள் பய பயில போட்டு பரமாறு நாங்கள் வருஷம் பயிர வைப்போம். இப்போ ரெண்டு வருஷம் எங்கள் பயிர வைக்கிறோம். அவன் பரமாறிக்கிட்டு கொடுக்க விடாம கேஷ் போட்டு கேஷை வாபஸ் வாங்க மாட்டேதான்.
ஓஹோ.
வக்கீல் ஒழுங்கா பார்த்துருந்தாங்க. போன மாதம் கூப்பிட்டாங்க. போன மாதம் நானும் அம்மாவும் போனோம். அவங்க ஆஃபீஸ் தான் கூட கோர்ட்டுக்கு கூப்பிடல.
ஆ
அது வக்கீல் கட்டி பன்னெண்டாயிரம் இழுத்து வர்றாங்க சொல்லி அடுத்த மாதம் இருபத்தாம் தேதி எடுத்துக்கிறாங்க. ஆறாம் மாதம் இருபத்தாறாம் தேதி.
சரி சரி சரி.
அதான் மனசு மாதிரி எந்த பிரச்சனையும் வாபஸ் வாங்கிறேன்யா.
கண்டிப்பா கண்டிப்பா பிரேயர் பண்ணுவோமா?
ஆ
பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினாலே அருமை தாயாருக்காக ஜெபிக்கிறோம். அவர்கள் தொடர்ந்து உம்மை பற்றி பிடித்துக் கொண்டிருக்கிறபடியினால், உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதை உடையவன் உம்மையே நம்பியிருக்கிறபடியினால் அவனை பூரண சமாதானத்துடன் காத்து கொள்ளுவீர் என்ற வார்த்தையின்படியாக உம்முடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா தடைகளையும் ஆண்டவர் மாற்றி ஒரு பெரிய வாசலை திறக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகள் அந்த இடத்துக்கான காரியங்களிலே இனி வேதனைப்படாதபடிக்கு ஆண்டவர் ஒரு வாசலை திறப்பீராக. கர்த்தர் ஒரு வாசலை திறப்பீராக. தடைகள் மாறும்படியாய், தடைகள் முழுவதும் மாறும்படியாய் ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுடையதான அங்கலாய்ப்புகள் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும், கண்ணீர்கள் கவலைகள் மாறட்டும். அந்த கேஸ் ஆண்டவரே ஒன்றுமில்லாமல் போகட்டும். ஆண்டவரே, சகோதரன் இந்த கேஸை வாபஸ் வாங்குவதற்கு உதவி செய்யும். மனதிலே பேசுவீராக, இருதயத்தில் பேசுவீராக. ஆண்டவரே, ஒரு அற்புதம் செய்யும் அப்பா, ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபையுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். சரிம்மா, நான் பிரேயர் பண்ணிக்கிறோம்.
ஆ சரியா.
ஓகேம்மா, God Bless you.
தேங்க்யூ.
சரிம்மா, ஸ்தோத்திரம். யூடியூப் மூலமாகவும் இந்த ஒலிபரப்பை பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் உங்கள் ஜெப குறிப்புகளை அனுப்பி கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன். ஜெயஸ்ரீ என்கிற சகோதரி அவர்கள் குடும்பத்தில் எல்லோரும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவருடைய மகன் பிரஜீன் பதினொன்றாம் வகுப்பில் நல்ல மதிப்பெண்கள் பெற வேண்டும் என்று கேட்கிறார்கள். ஜெபிப்போம். பரலோக பிதாவே, அருமையான சகோதரி ஜெயஸ்ரீ அவர்களுடையதான குடும்பம் ரட்சிக்கப்படவும் மகன் நல்ல மதிப்பெண்கள் பெறவும் கர்த்தர் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஒரு அற்புதம் செய்யும் அந்த குடும்பத்திலே ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Praise the Lord. உங்கள் பிரார்த்தனை நேரம். ஸ்தோத்திரமா சொல்லுங்க.
வீட்டுக்குள்ள ஒரு பிரச்சனை ஐயா.
கேட்கலாமா?
வீட்டுக்குள்ள ஒரே பிரச்சனை.
ஓகே.
அந்த வாடகை வீட்டுல இருக்கோம். என்னுடைய செயின் காணாம போயிடுச்சு.
செயின் காணா போச்சா?
ஆமா, அதனால எனக்கும் என் வீட்டுக்காருக்கும் ஒரே பிரச்சனை.
சரி.
அவங்க தனியா இருக்காங்க,
ம்,
நான் தனியா இருக்கேன்.
புரியலமா?
நான் தனியா இருக்கேன், அவங்க தனியா இருக்காங்க. ஃபோனை பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபோன் போட்டா எடுக்க மாட்டேங்காங்க. தனியா வந்து நான் அவங்க அம்மா வீட்டில் போய்
ஓ ஓஹோ, எவ்வளவு நாளா?
ஒரு அஞ்சாறு நாள் ஆச்சு.
சரி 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 சரி. ஆஹா.
இதனால எனக்கு ரொம்ப பிரச்சனை. என் குடும்பத்துல ஒரு பிரச்சனை, எங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனை, எல்லா இடத்துலயும் பிரச்சனை.
ம் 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 ம். சரிம்மா, நான் ஜெபம் பண்றேன் இப்போ. பரலோக பிதாவே, இன்றைக்கு அழுவதற்கு தோள்கள் இல்லை, ஆனால் எங்களை விசாரிக்கிற புரிந்து கொள்ளுகிற கர்த்தர் இருக்கிறீர். எங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்க நீர் உண்டு. எங்களை நீர் தனிமையில் விடுவதே இல்லை. ஆண்டவரே, அன்றைக்கு நீர் ஜெபித்தீர், பிதா என்னை தனிமையில் இருக்க விடுவதில்லை என்று. இன்றைக்கு உம்முடைய பிள்ளையினுடைய தனிமையை உமக்கு முன்பாக கொண்டு வருகிறேன். மனிதன் தனிமையாயிருப்பதல்ல என்று சொல்லி, நல்லதல்ல என்று சொல்லி ஏற்ற துணையை உண்டு உண்டாக்கின தேவன் இன்றைக்கு மனிதனுக்கு காணப்படுகிறதான பிரிவினையின் குணங்கள் பிசாசினால் ஏற்பட்டது என்பதை வெளிப்படுத்தின தேவன். இந்த குழப்பங்கள் பிசாசினால் உண்டானது. அதை கர்த்தர் மாற்றுகிறார். இப்பொழுது மாற்றுகிறார். ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் தருகிறார்.
ஒரு மாற்றம் உண்டாகிறதை கவனிக்கிறேன், என் ஆவியிலே உணர்கிறேன். ரேமா கதலிமா ரஷி ரே ஹதலிமா ரதுனவா. அந்த சகோதரனுடைய சிந்தனையில ஒரு மாற்றத்தை கர்த்தர் கொடுக்கிறதை கவனிக்கிறேன். ரே கதலிமா ஷேரா தீமா ஹரதியாம் தன பௌரவா. தடைகள் உடைகிறதை கவனிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால, இயேசுவின் நாமத்தினால். பெரிய மாற்றம், ஒரு பெரிய மாற்றம். லே ஹதி மஹலதுனா தேரேமா ஷேரதியாம் தனவா. எஸ் லார்ட். உம்முடைய பிள்ளைகள் இணைந்திருக்கிறதை கர்த்தர் உறுதிப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். சீக்கிரத்தில், வெகு சீக்கிரம் ஆண்டவரே, இன்று மாலை அல்லது நாளை காலைக்குள்ள உம்முடைய பிள்ளைகள் இணைந்து குடும்பம் நடத்த உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். ஓகேம்மா, ப்ரேயர் பண்ணிக்கிறோம். ஓகேம்மா, காட் பிளஸ் you. தெய்வ பிள்ளைகளே, எப்போதும் நம்மை பராமரிக்கிறவர், நம்மில் அன்பு கூறுகிறவர், நம்மை நேசிக்கிறவர் இயேசு ஒருவர் மட்டும்தான். நம்மை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஒரே ஒரு தெய்வம் உண்டானால் அவர் இயேசு மட்டும்தான். பிரைஸ் லார்ட். உங்கள் பிரார்த்தனை நேரம்.
ஹலோ
ஆ, பிரைஸ் லார்ட்மா, சொல்லுங்க.
பாஸ்டர், நான் அடிக்கடி ஜெபம் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். உங்க லைன்ல கூப்பிட்டு முப்பத்தேழு வயசு ஆகுதுங்க பாஸ்டர்.
சரிம்மா.
இன்னுமே சரியான ஒரு நல்ல வரன் அமைய மாட்டேங்குது. எல்லாரும் கேக்குறாங்க, என்ன வேலை, என்ன சம்பளம், என்ன சொந்த வீடு இருக்கா, கார் இருக்கான்னு.
மகளுக்கா? ஆ ஆ
இருக்கு, ரைட்டு. அப்புறம் அவங்க எல்லாம் காதுல கேட்டுட்டு பதிலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க பாஸ்டர். நாட்கள் கடந்துகிட்டே போகுது.
சரி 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 சரி.
தேவ என்னன்னு தெரியல. பிளீஸ் பாஸ்டர், என்னால அங்க வரவும் முடியாது. காலு நீர் இறங்கிரும் ரொம்ப நேரம் உட்கார்ந்தா.
ஓ ஹோ ஹோ,
சிஸ்டர் டைம் கொடுத்தாங்க, இந்த டைம்ல வாங்க ஐயாவை பாக்கேன். அந்த நேரத்துல வர முடியல.
சரி. Okay okay okay. ஆ ஆ ஆ
please pastor, தேவ சித்தம் என்ன? ஆண்டவர் பேசணும் பாஸ்டர், உங்ககிட்ட பேசணும், ஆண்டவர் பேசணும். ஏன் இப்படி தாமதிக்கிறாரு?
ம்
ம் யாருமே இல்லை எங்களுக்கு. நானே என் மகனும் தான். எல்லாருமே அவங்க அப்பா இறந்ததுமே கைவிட்டுட்டாங்க. இன்னைக்கு கடவுள் தான் ஒரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா உயர்த்தி இன்னைக்கு நல்ல நிலைமையில வச்சிருக்காரு. நாங்க இன்னைக்கு நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் அவருடைய சுத்த கிருபை.
ம்
பெங்களூர் பட்டணத்துல கம்ப்யூட்டர் இன்ஜினியரா நல்ல சம்பளத்துல ஆண்டவர் வச்சிருக்காரு.
ம் சரிம்மா, நாம இப்ப பிரேயர் பண்ணுவோம், இப்போ ஜெபிப்போம். பரலோக பிதாவே, தடைகளை நீக்கி போடுகிறவர் அவர்களுக்கு முன்பாக நடந்து செல்கிறார்.
ஸ்தோத்திரம்.
அவர்கள் தடைகளை நீக்கி அவர்கள் ராஜா முன்னே போகிறபடியினால். ஆமென். Thank you Jesus. Thank you Jesus. அவர்கள் ராஜா முன்னே போகிறபடியினால் அவர்கள் வாசலால் உட்பிரவேசிப்பார்கள். ஹalleluya. ரிமா தெரிமாலா ஷேல மஹரதூன தேமரா தேலரா ஷேல அந்தனமா.
ஸ்தோத்திரம்.
Thank you Jesus. நன்றி ராஜா. ஒரு பெரிய மாற்றத்தை ஆண்டவர் உண்டு பண்ணுகிற நேரம், ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுகிற நேரம்.
ஆமென்.
இதுவரை பார்த்த கண்கள் இனி வித்தியாசமாய் பார்க்க போகிறதை நீங்கள் கவனிப்பீர்கள். Just wait and watch. Just wait and watch. Just wait and watch. ஆண்டவர் செய்ய போகிறதை அமர்ந்து கொண்டு பாருங்கள், அமர்ந்து கொண்டு பாருங்கள். லாஹதி மஹதீரிமே ஷேகதி மஹரதூனா தேலேமிரா. Thank you Jesus. ஆண்டவரே ஸ்தோத்திரம். யுத்தம் பண்ணுகிறதற்கு எங்களுக்கு பலன் இல்லை, ஆனால் எங்கள் தேவனோ எங்கள் விரல்களை யுத்தம் பண்ணுகிறதற்கு பழக்கு வைக்கிற தேவனாயிருக்கிறீர். எங்கள் கைகளை போருக்கும் எங்கள் விரல்களை யுத்தத்திற்கும் பழக்கு வைக்கிற தேவன் நீர். ஆண்டவரே, இந்த வேளையிலே உம்முடைய பிள்ளை ஜெபிக்கிற இந்த காரியத்திலே, மகன் காரியத்திலே கர்த்தர் ஒரு அற்புதம் செய்து வெகு சீக்கிரம், வெகு சீக்கிரம், வெகு சீக்கிரம் இந்த வருடத்தினுடைய இந்த மைய பகுதிக்கு உள்ளாகவே ஒரு பெரிய வாசல் திறக்கப்படுகிறது, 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 திறக்கப்படுகிறது. Thank you Jesus. Hallelujah. உயரமான ஒரு இடம், அந்த இடத்திலிருந்து உனக்கு பதில் வரும். உயரமான ஒரு இடத்திலிருந்து பதில் வரும். கர்த்தர் சொல்ல சொல்லுகிறதை தடை செய்யாமல் சொல்லுகிறேன். உயரமான ஒரு இடம், அது மலைகள் நிறைந்த காடுகள் போன்ற ஒரு இடம். அந்த இடத்திலிருந்து உனக்கு ஒரு பதில் வரும். அந்த பதிலை மறுக்காமல் கர்த்தருடைய சித்தம் என்று ஆமென் கவனமாய் கவனித்து ஜெபித்து அதை ஏற்றுக்கொள். கர்த்தர் அதை மகிமைப்படுவேன் என்று சொல்லுகிறார். நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. கிரியை செய்கிற தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். அற்புதங்களை செய்யும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஸ்தோத்திரம். ஓகே சிஸ்டர், நான் பிரேயர் பண்ணிக்கிறேன். கர்த்தர் நிச்சயமா பதில் கொடுக்கிறார். பதில் கொடுக்கும் பொழுது, அந்த காரியத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது தயவாக போன் பண்ணி சொல்லி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளுங்கள்.
ஆ ஆ ஓ, எப்படியாவது நாங்க கார் முடிச்சு கூட வந்துடுறோம் பாஸ்டர்.
God bless you.
எல்லாம் நல்லபடியா நடக்கட்டும்.
ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாம்மா. ஓகேம்மா
எஸ் எம் கார்த்திக் பெங்களூர் பிரேயர்ல வச்சுக்கோங்க.
ஓகேம்மா, கண்டிப்பா பேர் நோட் பண்ணிக்கிறேன்.
அவர் அங்கதான் இன்ஜினியரா இருக்காரு, நான் இங்க தனியா இருக்கிறேன். சொந்த வீடு கட்டி மூணு வருஷம் ஆச்சு.
சரிம்மா, சரி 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 சரிம்மா, நான் ப்ரேயர் பண்ணிக்கிறேன் கண்டிப்பா உங்களுக்காக.
ஆமாங்க பாஸ்டர். ஆ ஆ கட்டாயம் அந்த இதுல முடிஞ்சிருமாங்க பாஸ்டர், இந்த ரெண்டு மாசத்துல.
வருடத்தின் மைய பகுதியில் ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நான் சொல்லல, அவர் சொன்னதை அவர் செய்வார்.
ஆ வரல. ஆ ஆ
சரிம்மா, ஸ்தோத்திரம். வைக்கிறேன்.
சரி.
God bless you.
Ah thank you pastor, thank you all.
God bless you. God bless you. தேவ பிள்ளைகளே, ஓகே, பிரைஸ் லார்ட். உங்கள் பிரார்த்தனை நேரம்
பிரைஸ்லாம் இருங்க ஐயா. ஐயா, நான் வந்து சென்னையில இருந்து பேசுறேன். என் பேர் வயலட்டு.
சொல்லுங்கம்மா.
எனக்கு என் பையன் ஒரு பையன் இருக்கிறாங்க. அவனுக்கு கல்யாணம் நடக்கணும். வயசு கல்யாண வயசே தாண்டி நிக்கிறாங்க.
சரி.
எனக்கு ரெண்டு எனக்கு விளக்க சொன்னாதான் நீங்க அதுக்கு ஜெபம் பண்ணு. எனக்கு ரெண்டு பையனுங்க. ஒரு பையன் இந்த கொரோனா பீரியட்ல நாற்பது வயசுல அவர் இறந்துட்டாருங்க.
ஐயோ,
அதுக்கப்புறம் அப்பாவும் இப்ப நாலு வருஷம் கழிச்சு ஹார்ட் அட்டாக்கு மூணு ஆப்ரேஷனுங்க. மூணு முறை ஹார்ட் பையன் போன பிறகு மூணு முறை ஆப்ரேஷன் பண்ணி மூணாவது முறை ஜெயம் பெறலைங்க.
ம்,
அவங்களும் இப்ப காலமாயிட்டாங்க. எட்டு மாசம் ஆகுதுங்க ஐயா. ஒரு பையனை வச்சுன்னு ரொம்ப கஷ்டப்படுறேன் ஐயா.
சரி சரி.
அது எதுவும் செட் ஆக மாட்டேங்குது.
வயசு என்னமாகுது?
வயசு நாற்பது வயசுங்க ஐயா.
ம்,
அது சொந்தத்துல கூட ஒரு பொண்ணு இருக்குது. அது கேட்டா அது மின்னுக்கும் பின்னுக்கும் முன்னுக்கும் முரணா சொல்றான். வேற எங்கேயும் கேட்கல. அது எது எதுவும் அப்படியே பதில் சொல்லாம இருக்கு. அந்த சொந்தத்துல கூட ஒரு பொண்ணு இருக்குது.
சரி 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 சரி
கொஞ்சம் வெளியே செட் ஆகவே இல்லைங்க. எதுவும் வந்தாலும் அந்த ஈக்குவல் வயசு வருது, இல்லைன்னா பெரிய வயசு வருது, இல்லைன்னா விடோ இருக்குது. இவன் வந்து கல்யாணம் ஆனவன்னு நினைச்சுக்கின்னு அவங்க விடோ இருக்குது கட்டிக்கிறீங்களா? அப்படியே நல்லா ஆவிக்குற பிள்ளைங்க ஐயா. என் பிள்ளை, என் பேர் தம்புராஜுங்க அவர் பேரு.
சரி
அதனால அவங்களுக்காக கல்யாணம் பண்ணணும். எனக்கு சொந்த வாழ்க்கைன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். ஆனா இருக்கிறேன் ஐயா இப்ப நானு.
சரி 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 சரி
ஆண்டவர் நல்ல வசதி, ஐடியில வேலை பாக்குறாங்க, நல்லா தான் வச்சிருக்கிறாருங்க ஐயா வசதியா.
சரி.
பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்ணான்னா போதும். அப்பா தேடி தேடி அழுத்து போயிட்டாருங்க. வெறுப்பா ஹார்ட் அட்டாக்ல மூணாவது முறையில போயிட்டாருங்க. அவரு ஒன்றும் பண்ண முடியலங்க ஐயா.
ஓஹோ,
பிள்ளைக்கு எப்படியானா கல்யாணம் பண்ணணும்னு வாழ்க்கையா இருக்கிற நல்லா ஜெபம் பண்ற குடும்பம் தான் ஐயா என் பிள்ளைங்கெல்லாம்.
சரி.
இருப்பாங்க ஐயா. காலைல போனா சாயங்காலம் வரைக்கும் சர்ச்சு வேலையை பார்ப்பாங்க ஐயா. அவனும் ஒரு எம்பிசி மெம்பருங்கய்யா சர்ச்சில். அவன் இந்த எனக்கு எதுவுமே நடக்கலைங்க ஐயா.
ம் ம்,
அவனுக்கு ஆள் கொஞ்சம் வெயிட்டா இருப்பாரு. அது வெயிட் ஆகுறாரு வெயிட் ஆகுறாருன்னு ஒரு ஒருத்தர் சொல்றாங்க. ஏதான ஒண்ணு செட் ஆகுன்னு பார்த்தோம்னா அது அப்படியே தடை போயிடுதுங்க. தடையாயிடுதுங்க. செட் ஆகுற மாதிரி வருது, தடையாயிடுதுங்க.
சரி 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 சரி.
நமக்கு ஏற்ற மாதிரி வந்தா கூட அதுக்காக என் பையனுக்கு நீங்க ஐயா இந்த என் பிள்ளைக்கு எப்படியான ஆண்டவர் கல்யாணம் பண்ணி கொடுத்தாருன்னா போதும்னு இருக்குதுங்கய்யா.
ஓஹோ ஓஹோ,
அவன் ஒண்டி வாழ்ந்தா போதும் ஆண்டவருக்கு சாட்சியா அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேங்க ஐயா.
கண்டிப்பா.
நீங்க பண்ணுங்க. இப்பதான் உங்க டிவியை நான் லைவ்ல பார்த்தேங்க ஐயா.
சரிம்மா சரிம்மா,
அதனால சரி போதும். சரிங்க ஐயா, ஜெபம் பண்ணுங்க ஐயா.
கண்டிப்பா நான் ப்ரேயர் பண்றேம்மா. இப்போ
சோத்திர
பரலோக பிதாவே, இயேசுவின் நாமத்தினால மனுஷனை உண்டாக்கி அவனை ஆணும் பெண்ணுமாக சிருஷ்டித்தீர் என்று வேதம் சொல்லுகிறது.
சோத்திரம்.
தனிமையாய் நீர் படைக்கவில்லை. படைத்த பொழுதே நீர் ஆதாமினிடத்திலிருந்து அவனுடைய சரீரத்திலிருந்து ஏற்ற துணையாகிய ஏவாளை நீர் சிருஷ்டித்தீர்.
அல்லேலூயா.
ஆண்டவரே, அவருக்கு பிறகு அல்ல, அவரை சிருஷ்டித்த உடனேயே அதை செய்தீர். அதே போல உம்முடைய பிள்ளைக்குரியதான மணமகள் இனி அல்ல, இப்பொழுதே இருக்கிறாள். எங்களுக்கு தெரியவில்லை, அவ்வளவுதான். ஆண்டவர் அதை காண்பியும். எங்கள் கண்களை திறந்து ஆண்டவரே நாங்கள் அதை கண்டுபிடிக்க உதவி செய்யும். ஆகாருக்கு அந்த நீரூற்றை காணச் செய்த தேவன் இன்றைக்கு உம்முடைய பிள்ளையினுடைய மணமகளை காணச் செய்யும். எவ்வளவோ பாடுகள் மரணங்களை கண்ட குடும்பம் ஆண்டவரே, நீர் கைவிட மாட்டீர். நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீர். உம்முடைய பிள்ளை பாதுகாத்துக் கொள்ளும் ஆசீர்வதியும். மகனுடைய நல்வாழ்வை கண்டு மகிழ கர்த்தர் கிருபைத்தார். நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளை இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய் என்ற வார்த்தை நிறைவேறும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதி. மனதார உம்முடைய ஊழியக்காரனாகிய நான் உம்முடைய பிள்ளைகளுடைய குடும்பத்தை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
ஐயா, ஏன் என் பையன் கையில கொடுக்குறீங்க, நீங்க கொஞ்சம் அவருக்கு கொஞ்சம் ஜெபம் பண்ணி விட்டுருங்கய்யா.
சொல்லுங்கம்மா.
கொடுக்குறேங்கய்யா.
ஆ சொல்லுங்க.
ஹலோ, தோத்துறேன் ஐயா.
Praise Lord, praise Lord brother. உங்க name brother?
Thamburaj.
Thamburaj. Okay okay, சரி பிரதர், அப்படியே ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவே, வல்லமை உள்ள கரம் உம்முடைய பிள்ளையின் மேல் அமரட்டும். நீர் ஒருபோதும் எங்களை வழியற்றவர்களாக திக்கற்றவர்களாய் நிறுத்துகிறவர் அல்ல. நான் உனக்கு முன்னே சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன் என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, நீர் பேர் சொல்லி அழைத்த தேவன், எங்களை என்னவாக ஆக வேண்டும் என்றும் யாரோடு வாழ வேண்டும் என்றும் நீர் முன்குறித்து வைத்திருக்கிறீர். உம்முடைய பிள்ளையினுடைய வாழ்க்கை இந்த நொடியிலிருந்து அன்னாள் ஜெபித்தாய், கர்த்தர் பேசினார், அதற்கு பிறகு அவள் துக்கமுகமாய் இருக்கவில்லை. இந்த நொடியிலிருந்து உம்முடைய பிள்ளைகள் மகிழ்ச்சியாய் காணப்படட்டும். சரியான நேரம் வந்திருக்கிறதுனாலே அவர்கள் கால் பண்ணியிருக்கிறாங்க. சரியான நேரத்திலே சரியான இடத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு சகாயத்தை வாய்க்க பண்ணும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஓகே பிரதர், ப்ரேயர் பண்ணிக்கிறோம்.
Thank you.
Okay brother, God bless you, God bless you. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, எவ்வளவு போராட்டங்கள் வந்தாலும் ஆண்டவர் நம்மோடு கூடத்தான் இருக்கிறார். கொஞ்ச நாள் கழித்து நீங்க சொல்லுவீங்க, ஆண்டவர் என்னை நடத்தினார் என்று சொல்லுவீர்கள். ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த பிரார்த்தனை நிகழ்ச்சியில இதுவரை கலந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் அற்புதங்களை செய்வார், நிச்சயமாய் செய்வார். நாம் யாவரும் சேர்ந்து இந்த Cross tv ஊழியங்களுக்காக ஜெபிக்க போகிறோம். ஒரு ரெண்டு நிமிஷம் இவ்வளவு நேரம் உங்களுக்காக ஜெபித்தோம். இந்த Cross டிவியின் மூலமாய் தொடப்படுகிற ஜனங்கள் ஆசீர்வாதமாய் இருக்கும்படியாக, மாத்திரமல்ல அநேக ஜனங்கள் ரட்சிக்கப்படும்படியாக எங்களுடைய ஆலயத்திலே Cross டிவியின் மூலமாக தொடப்பட்ட ஜனங்கள் உண்டு, அநேக ஜனங்கள் உண்டு. ஸ்தோத்திரம். வந்து விடுதலை பெறுகிறார்கள், அற்புதங்களை பெறுகிறார்கள். தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் ஜெபிக்க போகிறோம். ஆண்டவரே, இந்த டிவி ஊழியத்தை உம்முடைய நாம மகிமைக்காக மாத்திரம் எடுத்து பயன்படுத்தும். அநேக ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்பட, ரட்சிக்கப்பட. பரலோக பிதாவே, அருமையான நேரத்திலும் இந்த Cross tv ஊழியங்களை கர்த்தர் ஆசீர்வதியும். இதனுடைய தேவைகள் அதிகம் உண்டு, அதன் மத்தியிலும் உம்முடைய பிள்ளைகள் உண்மையாய் செய்கிறார்கள். இதனுடைய ஆசீர்வாதங்களை அநேக ஆத்துமாக்களாக நாங்கள் காண உதவி செய்யும். விசேஷமாக ஆண்டவரே, அருமையான சகோதரர் ஜெயசீலன், அவருடைய மனைவி, ஆண்டவரே பிள்ளைகள் மற்றும் கூட ஊழியத்திலே ஈடுபடுகிறவர்கள், தாங்குகிறவர்கள், ஜெபிக்கிறவர்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதி. தொடர்ந்து இந்த ஊழியத்தின் மூலமாய் கோடிக்கணக்கான ஜனங்கள் ரட்சிக்கப்படட்டும். ஆசீர்வதியும், உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் கிருபை உள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் இந்த பிரார்த்தனை நேர நிகழ்ச்சியின் மூலமாக அநேகருக்காக ஜெபிக்க கர்த்தர் வாய்ப்பை தந்தார். ஜெபிக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நிச்சயமான பதில்களை தந்து இந்த பிரார்த்தனை நேர நிகழ்ச்சியை அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.